Tamil சினிமாவில் பிரபல நடிகராக மட்டுமின்றி பிரபல இயக்குநராக, தயாரிப்பாளராக, நடன மாஸ்டராக காணப்படுபவர்தான் raghava lawrence. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவது, கஷ்டப்பட்ட மாணவர்கள், கைவிடப்பட்ட மாணவர்களின் கல்விக்கு உதவுவது என பல்வேறுபட்ட மனிதநேயம் சார்ந்த தொண்டுகளை செய்து வருகிறார். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக மாற்றுத்திறனாளிகளை வைத்து படம் இயக்கியவரும் இவர்தான். இவர் நடிப்பில் வெளியாகும் படங்களில் அநேகமாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளுக்கு என்றே ஒரு கதாபாத்திரம் காணப்படும். இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தன்னால் இயன்ற உதவியாக பதிமூன்று பைக்குகளை வாங்கி அவர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளார். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களின் வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாகவும் அவர் இந்த உதவியை செய்துள்ளார். அண்மை காலமாகவே raghava lawrence K P Y பாலாவுடன் சேர்ந்து பல உதவிகளை செய்து வருகிறார். தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு பதிமூன்று பைக்குகளை வாங்கி அவர்களை சந்தோஷப்படுத்திய காணொலியை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தற்போது வைரலாகி வருகிறது.